கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நம்மளை ஆசீர்வதித்து பாதுகாத்திருக்கிறார். கூட வார்த்தை நீதிமொழிகள் பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். தன் ஐஸ்வர்யத்தை நம்புகிறவன் விழுவான், நீதிமான்களோ துளிரைப் போல தழைப்பார்கள். யாரு வந்து தவறி போயிடுவாங்க, யார் விழுந்து போவாங்கன்னா, ஐஸ்வர்யத்தை யார் நம்புறாங்களோ அவங்க விழுந்துருவாங்க. நமக்கு இருக்க வசதிகளையோ பணத்தையோ பொருட்களையோ இல்லை மனிதர்களை நம்புறவங்க வந்து விழுந்துருவாங்க. ஆனா இன்னும் இன்னொரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு, நீதிமான்களோ துளிரை போல தழைப்பார்கள். அப்ப நீதிமான்கள் கர்த்தருக்கு நிலைத்து இருக்கிறவர்கள், கர்த்தருக்கு பிரியமானதை செய்கிறவங்க, கர்த்தர் அறிந்தவர்கள், கர்த்தர் இணைந்து வாழ்கிறவங்க துளிரை போல தழைப்பார்கள். துளிரை போல தழைப்பார்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆங்கிலத்தில் சொல்லப்பட்டிருக்கு, They flourish as a green leaf அப்படின்னு. அப்போனா ஒரு பச்சை இலையை போல அவங்க புதுமையாக அவங்க மீண்டும் தழைப்பாங்க, மீண்டும் வளருவாங்க, மீண்டும் கனி கொடுக்கிற வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. யாருக்கு இந்த கனி கொடுக்கிற வாழ்க்கைன்னு ஐஸ்வர்யத்தை நம்பாதவங்க, கர்த்தருக்கு நிலைத்திருந்து கர்த்தருக்காக வாழ்றவங்க, சாட்சியாக இருக்கிறவங்களுக்கு வந்து துளிரை போல தழைப்பார்கள், அவங்க வளர்ந்து கொண்டே இருப்பாங்க. நீதிமான்கள் துளிரை போல் தழைப்பாங்க சொல்லப்பட்டபடி தான் நம்ம வாழ்க்கையை நம்ம வாழணும் கர்த்தருக்கு பிரியமா. ஆனா ஐஸ்வர்யத்தை நம்பக்கூடாது, பொருட்கள் நம்பக்கூடாது. எந்த பொருள் மேலும் ஆசை வச்சு அதை நம்பி நம்ம டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. எல்லாம் மாயின்னு கிருஷ்ணன் சொல்லியிருக்காரு. உலக பொருட்கள் நம்பாம அவையெல்லாம் உண்டாக்கின கர்த்தரை நம்புவோம், நீதிமானாக வாழப்போம், அவர் துளிரை போல நம்ம தழைப்போம். கர்த்தரை மகிமைப்படுவதாக. ஆமென்.